வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான அவர்களுக்கு. நான் தற்போது எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சினிவேர்ல்ட் திரையரங்குக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். என்ற படம் வெளியே வந்திருக்கும். அந்த படத்தின் கருத்துக்களை தான் ரசிகர்மாரிடம் கேட்டறிந்துள்ளோம்.
ஃபர்ஸ்ட்
பஸ் ரொம்ப எப்படி இருக்க போது படம் தெரியல.
தெரில, பார்க்கணும்.
அவர் அரசியல் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களா தொடர்ந்து படம் நடிக்கணும் வந்து?
இல்லை இல்லை,
அந்த வகையில் இந்த படத்துக்கு நானும் சென்று பார்வையிட்ட வகையில் எனது கருத்தையும் இதிலே நான் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகின்றேன். எனக்கு உண்மையில் வெங்கட் பிரபு என்று வந்தால், வெங்கட் பிரபு என்ற படங்கள் என்று பார்த்தா முதலாவது எனக்கு மாநாட, மங்காத்தா இப்படி பல வெற்றி படங்களை கொடுத்த ஒருவர் வெங்கட் பிரபு. அந்த வகையில் அதே எதிர்பார்ப்போடு தான் நானும் இந்த படத்துக்கு சென்றிருந்தேன்.
எப்படி எதிர்பார்க்குறீங்க இந்த படத்தை பற்றி? என்ன உங்களோட எதிர்பார்ப்பு? படம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும் தான் நினைக்கிறோம்.
ஆ
லாஸ்ட் டைம் லியோ நல்லா இருந்தது. So high expectations.
Okay, அடுத்த கட்டம் அவர் அரசியலுக்குள்ளேயும் போகிற அதை பற்றி
Yeah.
முதல் முதல் பார்க்க வரீங்களா ரெண்டாம் தரமா?
Uh, fifth time, fifth time.
முதலாவது முதலாவது நீங்க விஜய் ரசிகரா எப்படி இருக்கும் படம்?
அம்மா வெயிட் வெயிட்.
விஜய் படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் நல்லா இருக்கும். இந்த விஜய் விஜய் தானே, அப்போ நல்லா இருக்கும்.
நல்லா ஆ நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க.
Yeah yeah
அவர் விஜய் அரசியலுக்கு தொடர்ந்து நடிப்பாரா?
yeah yeah.
அண்ணா வணக்கம். ஆவலோட போறீங்களா விஜய் படத்துக்கு?
ஆமா, பார்ப்போம்.
எப்படி எதிர்பார்க்குறீங்க விஜய் படம்?
ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது.
ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. அண்ணன் என்ன மாதிரி உங்களோட கருத்து?
அவர் தமிழே கிடையாது.
தமிழ் கிடையாது. எந்த நாட்டவர் நீங்க?
இது கன்னடா.
கனடா. கனடா. என்றாலும் அந்த விஜய் படம் பார்க்க வேணும் என்ற ஒரு ஆவல் அவரிடம் இருக்குது.
He's asking, do you have curiosity of watching?
Yes, absolutely. Okay, thank you very much.
ஆனாலும் உண்மையில் அவர் எடுத்த அந்த கரு, அந்த படத்துக்கான கரு உண்மையில் ஒரு வித்தியாசமான க கதையைத்தான் அவர் அதுக்குள்ளே உட்புகுத்தி அந்த படத்தை நல்ல முறையில் செயல்படுத்தி வெற்றி உப வெற்றி அடைய பண்ணுற. உண்மையில் இந்த படம் வெற்றி தான் என்று நான் சொல்லுவேன். உண்மையில் ஒரு படத்தை தயாரித்து அதை வெளியிடுகிறது என்பது சும்மா சர்வசாதாரணம் இல்லை. நாங்கள் கதைச்சு போட்டு போகலாம்.
படம் எப்படி இருந்தா?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தா?
First உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஓகேயா?
பத்திராதீங்க.
எப்படி இருக்கு பார்த்த படம்? எப்படி இருக்கு படம்?
நல்ல நல்லா இருக்கு.
நல்ல படமா?
ஆ, சூப்பரா இருக்கு.
ஆ பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாம், நல்லா இருக்கு, சூப்பர்.
படம் எப்படி இருக்குது விஜய் படம்? அரசியலுக்கு போறார், இதுக்கு போற படம் நடிப்பாரா?
அதற்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
நீ நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களா தொடர்ந்து படம் நடிக்கணும் வந்து?
இல்லை இல்லை, ஜஸ்ட் சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதை ஏன் கன்ஃபியூஸ் பண்ணிக்கணும் நம்ம?
ஆ ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
ஆ, நல்ல படமா? அடுத்த படம் என்ன கோ டூ வருமா? வருமெண்டா எப்படி இருக்கு படம்? பார்க்கலாமா? அது என்ன ஓகே படம்
சில நேரங்களில் நான் அந்த மனத்தை திற மனம் திறந்து கதைக்கின்றேன். சில நேரங்களில் இந்த படத்தில் வந்து அந்த டைமை கொஞ்சம் குறைச்சி சில காட்சிகளையும் அந்த படத்தில் இருந்து குறைச்சி செயல்பட்டிருந்தால் இன்னும் இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கும் என்றுதான் எனது தனிப்பட்ட கருத்து. படத்துக்கான கருத்துக்கள் எங்களை போல ஒரு சர்வசாதாரணமானவர்கள் முன்னிறுத்தி போட்டு போகலாம். ஆனால் ஒரு படத்தை தயாரித்து அதை வெளியில் கொண்டு வாரது என்பது உண்மையில் எதிர்பார்க்க முடியாத ஒன்று. வெளியே கதை கேட்க எல்லாம் சரியாக இருக்கும், ஆனால் ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் போது தான் அதுக்குள்ள இருக்கிற வலி கஷ்டம் என்பது அவரவர்களுக்கு தெரியும்.
படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இருக்கு. ஆனா படம் எப்படி இருக்கு? ஆனா படம் எப்படி இருக்கு? படம் பார்க்கலாம். நல்லா இருக்கா? உங்க பிறகு நல்லா செய்திருக்காங்க. ஆ, ரெண்டாவது இதா?
ரெண்டாவது ஹாஃப் சூப்பராக இருந்தது. ரெண்டாவது ஹாஃப்
அடுத்த படம் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ?
அடுத்த படம்
இது ப- பண்ண பண்ண நல்லா இருக்கும்.
ஆ,
அடுத்த படம் பண்ண நல்லா இருக்கும்.
பண்ணலாம், நல்லா இருக்கும்.
அப்படி இதுல என்ன உங்களுக்கு அந்த கதையில எது பிடிச்சிருக்கா? கதைன்ற எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு. ஸ்டோரி, ஆக்டிங், ரெண்டு ரோலும் சூப்பரா பண்ணியிருக்காரு.
மியூசிக் எல்லாம் ஓகே. அந்த வகையில படம் ஓகே, நல்ல படம்.
சான்ஸ் Very good.
Okay, நன்றி. அண்ணா. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? அரசியல் போய் கொண்டிருக்கிற
Politics politics பற்றி ஒன்றும் தெரியாது.
சரியா? அது ஓகே. கருத்துக்கு நன்றி. உங்களோட கருத்து. படம் எப்படி இருக்கு?
சம்பவம் சம்பவம் சம்பவ சீன்ஸ்.
சொல்லுங்க சொல்லுங்க, நின்று சொல்லுங்க. ஓகே, நல்லா இருக்கா?
கருத்தும் கூட சில ரசிகர்களுக்கு சஞ்சலங்கள் மனக்கசப்புகளை ஏற்படுது. ஆனால் அப்படி நீங்கள் த த தயவு செய்து நினைக்கக்கூடாது. உண்மையில் ஒரு ஒரு விஷயம் ஒரு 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 செயலை செய்யும் போது ஒரு செயலுக்கான விமர்சனங்கள் வரும்போது தான் அந்த படைப்பாளியும் வெற்றி அடைவான். உண்மையில் அதுக்கு முன்னுதாரணம் இன்றைக்கு விஜயையும் எடுத்துக்கொள்ளலாம். காரணம் என்னன்னா, ஆரம்பத்தில் விஜயால நடிக்க முடியுமோன்ற கேள்வி கேட்டவருக்கு இன்றைக்கு அவர் எத்தனையோ படத்தை கடந்து ஏதோ ஒரு பெரிய இடத்துக்கு சென்று இன்றைய ஒரு அரசியல் கட்சியை துவங்கி அந்த அரசியலுக்குள்ளே அவர் தன்னை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அப்படித்தான் அதுவும் ஆரம்பத்தில் விமர்சனங்களை கண்டு நாங்கள் தளர்ந்து விட்டால் ஒருபோதும் அந்த வெற்றியை அடைய முடியாது என்பதுதான் எனது தனிப்பட்ட கருத்து.
ஆனா படம் எப்படி இருக்கு? ஆ, படம் எப்படி இருக்கு?
சொல்லுங்களேன் சொல்லுங்களேன் படத்தை பற்றி.
நான் வந்து தளபதி ஃபேன். ஸோ எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ ஓ ஆ ஓகே. மற்ற என்னமா படம் பிடிச்சிருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது.
Good movie.
ஆ அடுத்த படம் நல்லா இருக்குமென்று எதிர்பார்க்குறீங்க?
யா, கண்டிப்பா.
அரசியலுக்கு போறாரு, இதுக்கு அப்புறம் படம் நடிப்பார் என்று எதிர்பார்க்குறீங்களோ?
நான் நினைக்கிறேன் இது சும்மா பொய்ன்னு சொல்றார்.
ஆ பையன் நினைக்கிறீங்க.
ஓ
தொடர்ந்து நடிப்பாரா?
ஏ
தொடர்ந்து நடிக்க வேணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க அவர்.
ஓ நான் நினைக்கிறேன் நெக்ஸ்ட் படம் நல்ல அந்த லியோ லியோல நெக்ஸ்ட் வருது அப்படி என்று ஏதோ வரும் நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ எப்படி இருக்கு படம்?
V P V P never disappoints.
அப்படி எல்லாம் நல்லா இருக்கா?
V P disappoint. ஆ, எல்லாமே நல்லா இருக்கு. டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டார் விபி.
இசையெல்லாம் நல்லா இருக்கும்.
புரியல.
இசையல் இசையல் மியூசிக்
என்ன கேட்கல என்ன? ஆ, மியூசிக் எல்லாம் ஓகே, குட் தான். இவங்கெல்லாம் ட்ரோல் பண்ணுவாங்க, பட் படம் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
மியூசிக்கும் நல்லா இருக்கு.
ஆ இனி அவர் அடுத்ததாக அரசியலில் ஈடுபடுறார், அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
யுவன் பிஜிஎம்லாம் நல்லா இருக்கு. அது தெரிலங்க, அது அவர் இஷ்டம் அது.
அவர் இஷ்டம் என்ன? அண்ணா நீங்கள் என்ன மாதிரி சொல்றீங்க படத்தை பற்றி?
இல்ல, படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ட்ராக் பண்ணுங்க.
வெங்கட் பிரபு ஓரளவு நல்லா இருக்கு படம். என்ன பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏ பெட்டர் தென் லியோ.
நீங்க சொல்லுங்க.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.